அட்வான்ஸ் டெக்னாலஜியோட வந்த அஞ்சு வாகனங்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வாகனத்தையும் இந்த வாகனத்தில் உள்ள வசதியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாயை பொழப்பீங்க. ஏன்னா இப்படி எல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அப்படி நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிறது தான் எலக்ட்ரான். இப்படின்ற ஒரு ஸ்கூட்டரை நீங்கள் இது வரைக்கும் வாழ்நாளில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இது ஸ்கூட்டர் மாதிரியே இருக்கிற ஒரு பைசைக்கிள், அதாவது ரொம்பவும் அட்வான்ஸ்டான ஒரு பைசைக்கிள். வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா சைக்கிள்லாம் பார்க்க ரொம்பவும் ஒரு மாதிரி மெலிசாக இருக்குல்ல, அதை ரீமாடல் பண்ணி கிட்டத்தட்ட ரொம்பவும் அட்வான்ஸ்டாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த சைக்கிளை நீங்கள் கொஞ்சம் மிதிச்சாலே போகும், ரொம்பவும் ஸ்பீடாக போகுமா. இது வந்து ஒரு பேட்ரி பவரால் இயங்குறது. இது எப்போல்லாம் உங்களால் முடியலையோ அந்த நேரத்தில் நீங்கள் பேட்ரி பவர் யூஸ் பண்ணிங்கன்னா இது ஒரு ஸ்கூட்டர் மாதிரி போகுங்க. என்னடா சைக்கிள்னு சொல்கிற, பின்னாடி கேரியரே இல்லைன்னு தானே கேட்குறீங்க. கேரியர் இருக்குங்க, இதை நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து ஏரோ டைனம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பெஷலான ஒரு பவர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் கார்கோ ஸ்பேஸ், அதாவது நீங்கள் இதில் தேவையான லக்கேஜஸ் எல்லாம் நீங்கள் அழகாக வச்சுக்கலாம். அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இதில் ஒன்று இருக்கும். கிட்டத்தட்ட பர் ஹவருக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். இதில் வந்து ஒரு மோட்டாரும் செட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நான் அப்புறமா சொல்கிறேன்றதை இப்போ சொல்கிறேங்க. அதாவது இதில் நீங்கள் டபுள்ஸ் போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக போகலாம். இதில் உங்கள் பின்னாடி அந்த எதுவும் நீங்கள் ஸ்பேஸில் எந்த பொருளும் வைக்கலினா அழகாக பின்னாடி ஒருத்தவங்களை உட்கார வச்சுட்டு நீங்கள் இட்டுட்டு போகலாம். இதை நீங்கள் சைக்கிள் மாதிரி ரொம்ப பெடல் பண்ணி கஷ்டப்படணும்லாம் இல்லைங்க. நீங்கள் லைட்டாக மிதிச்சாலே செம ஸ்பீடில் போகும். அதாவது நம்ம போட் ரைட்லாம் போகிறப்ப அப்படியே அந்த காலால் மிதிச்சா போகும்ல, அதே மாதிரி தான் இந்த ஒரு வண்டி ரொம்பவும் ஸ்பீடாக இருக்கும். உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு வீடியோவில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது டபிள்யூ ஸ்கூட்டர். அதாவது ஒன் பர்சன் வந்து ஸ்கேட்டிங் பண்ணிட்டே போகிறதுக்காக கண்டுபிடிச்சது தான் இந்த ஒரு நவீன வாகனம். என்னோட வாகனம்ன்ற ஏதோ மட்டைய மாதிரி எடுத்து ஓப்பன் பண்ணுறாங்களேன்னு கேட்டிங்கன்னா இதுதாங்க இந்த வாகனமே. இதுக்கு நீங்கள் பெட்ரோல் போட வேணாம், காற்றடிக்க வேணாம், உங்களோட ஒரே ஒரு காலால் வச்சு நவுத்திக்கிட்டே போயிடலாம். என்னடா இதெல்லாம் ஒரு வாகனமான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க. இது எதுக்கெல்லாம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தனியாளாக எங்கேயாவது சும்மா உங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறீங்கன்னா அப்போ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலேஜ் உள்ள சும்மா சுற்றுறீங்கன்னா இதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி உங்களோட இன்னொரு காலே அதில் வைக்க முடியாதுன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ சின்னதாக இருக்கும். அது மாதிரி இல்லாமல் காம்பேக்டாக இருக்கும். இது நீங்கள் ஒரு பெல்ட்டு மாதிரி மடித்து உங்கள் வ மடியிலே எடுத்துகிட்டு போயிடலாம். உங்களோட லக்கேஜ்லாம் கேரி பண்ணணும்னா நிச்சயமாக சான்ஸே கிடையாது. ஏன்னா உங்களோட ஒத்த காலை மட்டும் வச்சு தான் நீங்கள் நவுத்தவே முடியும். அதாவது இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் பையனோ ஸ்கூல் பையனோ நைட் டைமில் இல்லை சாயந்தரம் டைமில் பார்க்கில் போய் விளையாடுறப்ப இந்த ஒரு வாகனத்தை கொடுத்துட்டிங்கன்னா அழகாக ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு திரும்பி வீட்டுக்கே வந்துடுவான். இந்த வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது தி பெபிள் அப்படின்ற ஒரு சைக்கிள் மாதிரியே இருக்கிற ஒரு ஸ்கூட்டர். நீங்கள் இந்த சென்னை பாரிஸ் கார்னர் சைட்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சைக்கிள் ரிக்ஷான்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலேருந்து இப்போ கூட கொஞ்சம் ஒன்று ரெண்டு இடத்துல நீங்கள் பார்க்கலாம். சைக்கிள் ரிக்ஷா மூலமாக தான் அங்கே இருக்கிற சில அங்கே இருக்கிற கஷ்டப்படுறவங்க நம்மளை உட்கார வச்சு பின்னாடி இழுத்துக்கிட்டே போவாங்க. அதே கொஞ்சம் ரீமாடல் பண்ணி நல்லா டெக்னாலஜியோட வந்து அது எப்படி இருக்கும் தெரியுமா? அது இப்படி தாங்க இருக்கும். என்னடா அப்போ ஒருத்தர் தான் உட்காந்துட்டு போக முடியுமான்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இதுலேயும் நீங்கள் தாராளமாக ரெண்டுலேருந்து மூணு பேர் வரைக்கும் இட்டுட்டு போகலாம். பின்னாடி லக்கேஜ்லாம் வச்சுக்கலாம். அதாவது இதில் ரெண்டு மூடு இருக்குது. ஒன்று தானாகவே மேனுவலாக பெடலிங் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எலக்ட்ரிக் போட்டு சார்ஜ் பண்ணிட்டு போகலாம். கிட்டத்தட்ட செவன் எயிட்டி வாட்ஸுங்க. நீங்கள் ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் நீங்கள் சார்ஜர் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் பர் ஹவருக்கு போகும். கிட்டத்தட்ட இரநூறு கிலோவை தூக்கிட்டு போகிற கெப்பாசிட்டி இந்த ஒரு வண்டிக்கு உண்டாங்க. இதை நீங்கள் சைக்கிள் ரிக்ஷான்னு சொல்கிறதோட ஒரு மினி கார்னே சொல்லலாம். ஏன்னா அது அவ்வளவும் பொருந்தும். வேணா நீங்கள் மாடர்ன் சைக்கிள் ரிக்ஷான்னு சொல்லிக்கோங்க.
இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது மெத்திஸ். அதாவது நீங்கள் கோல்ஃப் கிரவுண்டு இல்லை கிரிக்கெட் கிரவுண்டில் விளையாடுறீங்க, அங்கேருந்து நான் என்னோட ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் ஜாரி டிங்குன்னு ஏறி ஒரு பட்டனை தட்டி விட்டால் தானாகவே போயிடும். அதாவது நீங்கள் ப்ளே கிரவுண்ட்லேருந்து உங்களோட ஏதாவது ஒரு பில்டிங்க்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை அங்கே கொண்டு போய் விட்டுடும். தசாவதார படத்தில் கூட கமல்ஹாசன் சார் ஒரு இதில் ஏறி அப்படியே போவார் பார்த்தீங்களாங்க, அந்த மாதிரி ஒரு இதுதான் இது. இதில் நீங்கள் ஒரு ஆளாகவும் போகலாம், ரெண்டு ஆளாகவும் போகலாம்னு நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. நீங்கள் ஒரு ஆளாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் ட்ராவல் பண்ணிட்டு அந்த இடத்துல வண்டியை விட்டிங்கன்னா இன்னொரு ஆள் ஏறிப்பாங்க. இந்த ஒரு மெத்திஸ் அப்படின்ற ஒரு வண்டி வந்து இரநூறு கிலோகிராம் வெயிட்டை வந்து தாங்குமா. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி நாலு கிலோமீட்டர் பர் ஹவர் கிட்ட போகுமா. நீங்கள் தனியாக ஒரு ஜோலியாக ஜாலியாக போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு வண்டியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவும் ஜாலியாக இருக்கும். இதுக்கு நீங்கள் பெட்ரோல் டீசல்லாம் எவ்வளோ போடணுமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. இது வந்து ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் தான், அதுவும் எலக்ட்ரிக் மூலமாக தான் இயங்குது. நீங்கள் சார்ஜ் மட்டும் போட்டால் போதும். இந்த வீடியோவில் நம்ம அடுத்து ஒன்றாவது பார்க்கறதுக்கு முன்னாடி தண்ணிலையும் இருக்கும் தரையிலையும் இருக்கும் அப்படின்ற ஒரு ஜீவராசியை நீங்கள் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நம்ம முதலாவது பார்க்க போகிறது ஹெச் டூ ஓ ஸ்கேல்மேண்டர். இப்போ ஒரு கேள்விக்கான ஆன்சரை உங்களுக்கு கமெண்ட் பண்ண சொன்னால நீங்கள் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். எதுக்காக அப்படியே ஒரு கேள்வி நான் உங்களுக்கு கேட்டேன்னா, இப்போ நீங்கள் ஒரு பார்க்குற ஒரு வண்டி இது நீங்கள் ரோட் சைட்லேயும் ஓட்டிக்கலாம், அதே மாதிரி தண்ணிலையும் ஓட்டிக்கலாம். நல்லா இருக்கேப்பா, உன் வீட்டுக்கு வேணால் ஒன்று வாங்கி போட்டுடலாமா அப்படின்னு தான் உங்களுக்கு தோணும். ஏன்னா இது மூணு டயர் உள்ள ஒரு வெஹிக்கல். அதாவது இது நீங்கள் பெடலிங் பண்ணிக்கலாம், ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணிக்குள்ளே போதேப்பா வீணாக போயிடாதான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் போகாது. ஏன்னா தண்ணிக்குள்ளே போகிற மாதிரி தான் இதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை பதினாறு கிலோமீட்டர் ஒரே ஹவரில் தாண்டிடுமா தண்ணியில். அது மட்டும் இல்லாமல் இதில் கெசோலின் இன்ஜின் அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் இன்ஜின் வச்சுருக்காங்களாம். தண்ணியில் நீங்கள் கொஞ்சம் போட்டில் போகிறப்ப ஸ்லோவாக போகிறதோட இந்த வண்டியில் போனீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுமா. இப்போ நம்ம பார்த்த வண்டி எல்லாம் வெளிநாட்டில் வந்துருச்சுங்க. ஆனால் நம்ம நாட்டில் எப்போ வரும்ன்றது நம்மளுக்கு தெரியல. அதே மாதிரி இந்த வண்டியெல்லாம் நான் இந்தியாவுக்கு வந்தால் இந்த ஒரு வண்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா அப்படின்னு சொல்கிற ஒரு வண்டியை மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நம்ம அடுத்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. ஏன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட்டும் உங்களுக்கு வரும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டென்ட் வேணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க மக்களே. அப்போ தான் நாங்கள் போடுறதுக்கு ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சது எதுன்னு தெரிஞ்சால் தானே எங்களால் போட முடியும். இவ்வளோ நேரமாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுறங்க. நீங்கள் லைக் பண்ணாதான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதாவது நீங்கள் இந்த மாதிரி லைக் பண்ணுறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதே எங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்த வண்டியெல்லாம் கொஞ்சம் தாங்க, இன்னும் நிறைய இருக்குது. இதை வேணால் நான் பார்ட் ஒன்னாக வச்சுக்கிறேன். பார்ட் டூவை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குற வரை உங்களிடம் இருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, டாடா, பை பாய்.